எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, குறை கூறாதே. பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லுகிற மனுஷன் தண்டாயுதத்திற்கும் கடகத்திற்கும் கூர்மையான அம்புக்கும் ஒப்பானவன். நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து பதினெட்டு. இராணுவத்தில் எக்காளம் ஊதுபவனை எதிரி நாட்டு படை வீரர்கள் சேர்ந்து பிடித்தனர். அவன் எதிராளிகளை பார்த்து இவ்வாறாக சொன்னானாம், என்னை ஒன்றும் செய்யாதேங்கள், என்னிடம் துப்பாக்கி இல்லை, நான் எந்த குற்றமும் செய்யவில்லை, உங்களுடைய வீரர்களில் ஒருவரை கூட நான் கொல்லவில்லையே, நான் இந்த பாவப்பட்ட எக்காளத்தை சுமந்து திரிகிறவன், எனக்கு சொல்லப்பட்டபடி நான் அதை ஊதுகிறேன் என்றானாம். அவனது எதிராளிகள், உன்னை கொல்வதற்கு காரணம் நீ செய்யும் காரியம்தானே என்றார்களாம். நீ யுத்தம் செய்யவில்லை, யாரையும் கொலை செய்யவில்லை, ஆனால் உன்னுடைய எக்கால சத்தம் யுத்தம் செய்ய தூண்டிவிடுகிறதே, அதனால் பலர் சாவதற்கு ஏதுவாய் இருக்கிறாய் நீ என்றார்களாம். ஆம், அடுத்தவர்களை பற்றி குறை கூறும்போது இதுதான் நடக்கிறது. நாம் மற்றவர்களை வெறுக்காமலே நாம் விமர்சிப்பவர்களை தவிர்ப்பவராக இருக்கலாம். ஆனால் நாம் மற்றவர்களை குறை கூறும்போது நம்முடைய உணர்ச்சிகளையும் நம் நடத்தையும் அது வெளிப்படுத்துகிறதாய் இருக்கிறது. மற்றவர்களை குறை பேசுவதையோ வெட்டி பேச்சு பேசுவதையோ பிடிக்காத ஒரு பெண் வாழ்ந்து வந்தாளாம். யாராவது ஒருவரை குறை கூறினால், வாருங்கள், அது உண்மையா என்று நேரிலே கேட்டு விடுவோம் என்பாளாம். கட்டுக்கதை கட்டுபவர்கள் அதனால் அதிர்ச்சி அடைந்து தன்னை மன்னிக்கும்படி அந்த பெண்ணிடம் வேண்டுவார்களாம். ஆனால் அந்த பெண் தன்னுடைய பிடியில் உறுதியாய் இருப்பாள். அப்படி குறை கூறுவோரை உண்மையா என்று சரிபார்க்க சொல்வாள். அதன் பிறகு அதை போல கதை கட்டவோ குறை கூறவோ யாரும் முன்வர மாட்டார்கள். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, வேதத்திலும் மோசேயை குறை கூறினாள் மிரியாம். ஆனால் அவள் ஒரு பெரிய முதல் பெண் தீர்க்கதரிசியாக இருந்தாலும் அவளது குறை கூறுகிற காரியம் அவளை குஷ்டரோகியாக மாற்றியதை நாம் பார்க்கிறோம். மோசேயை கொண்டு மாத்திரம்தான் ஆண்டவர் பேசுவாரா என்று குறை கூறி சொல்வதினால் அவள் அந்த தண்டனைக்கு உட்பட்டதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் நம்மால் இயன்ற மட்டும் நல்ல காரியங்களை பேசுவோம், பிறரை குறைத்து பேச வேண்டாம். நாம் ஏதாவது காரியங்களில் அகப்படும் போது நம்மை தப்புவித்து கொள்வதற்காக பிறர் மீது பழியை சுமத்துவதோ வேண்டாத பொய் சாட்சிகளை கூறுவதோ அது தவறான காரியம் என்று நீதிமொழிகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லுகிற மனுஷன் தண்டாயுதத்திற்கும் கடகத்திற்கும் கூர்மையான அம்புக்கும் ஒப்பானவன். இந்த ஆயுதங்கள் கொலை கருவிகளாக காணப்படுகிறது. அதே போலதான் நாம் பிறருக்கு விரோதமாய் பொய் சாட்சி கூறுவது மற்றவர்களை கொலை செய்வதற்கு சமமான காரியம் என்பதை இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே பொய் சாட்சி சொல்லுவது, குறை கூறுவது போன்ற காரியங்களை நாம் விட்டு விடுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிறர் மீது பழி சுமத்துவதோ குறை சொல்வதோ போன்ற காரியங்கள் எங்களிடத்தில் காணப்படுமானால் ஒரு விசை எங்களை மன்னித்து ஆண்டவரே, நாங்கள் பேசுகிற பேசின் பேச்சின் மூலமாய் எங்களது குணங்களை கண்டு கொள்ளலாம் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர் ஏசப்பா. ஆண்டவரே, ஆகவே எந்தவித பழி சொற்களானாலும் பிறர் மீது நாங்கள் போடாதபடி எங்களிடத்தில் காணப்படும் குறைகளை நாங்கள் திருத்திக் கொள்வதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.